ராவணன் யார்? இந்த ராவணன் ராவணன் அப்படிங்கிறது உண்மையிலேயே வாழ்ந்த ஒருத்தரா, இல்லை அது ஒரு கற்பனை கதாபாத்திரமா? ராமாயணம் அப்படிங்கிறத உண்மையாக நம்ம எடுத்துக்கொள்ளும் போது ராவணனும் உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தானே அதிகம். அப்போ அந்த ராவணன் யார்? எங்கே அவர் இருந்தார்? எங்கே இந்த ராமாயணம் சொல்லக்கூடிய போருங்கிறது நடந்துச்சு? இந்த கேள்விகள் வரும் இல்லையா? ராவணன் ஒரு தமிழனா? ராவணனுக்கும் தமிழர்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன? இல்லை ராவணன் தமிழனே இல்லையா? அவனுடைய அடையாளம் தான் என்ன? இது எல்லாத்தையும் இன்னைக்கு நம்ம தேடி பார்க்கலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். ராவணனின் உண்மை வரலாறை தேடி ஒரு பயணம் போகலாம் வாங்க. ராவணனை பற்றிய முழுமையான வரலாறு என்ன அப்படின்னு தேடுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து வீடியோஸை பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ தான் எஃபர்ட்ஸ் போடுறதெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி நிறைய பேர் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிவிடுங்க. இப்போது ராவணனுடைய வரலாறை தேடி பார்ப்போம். ராமாயணம்ங்கிற மிகப்பெரிய ஒரு புராணம் எழுதப்பட்டதற்கான அடிப்படை ஆதாரமே ராவணன் தான். ராவணனை அழித்த கதை தான் இந்த ராமாயணம். ராவணனை ஒரு மிகப்பெரிய அசுரனாக வால்மீகி ராமாயணம்ங்கிறது நமக்கு காட்டுது. அவர் ரொம்ப கொடூரமான ஒருத்தராக, பெண்கள் மேலே காமுகம் கொண்ட ஒருத்தராக அதில் வந்து நமக்கு டெபிக்ட் பண்ணுறாங்க. வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ராவணன் மிக மோசமான ஒருத்தராக தான் இன்றைக்கி வரைக்குமே பிரதிபலிக்கப்படுறார். ஆனால் தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ராவணனுக்கு இருக்கக்கூடிய முகம் வேறானது. அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்டப்போ ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற முழக்கம் பெருசாக முழக்கப்பட்டுச்சு. அதை பற்றின ட்ரெண்டிங் நியூஸ்லாம் வந்துச்சு. அந்த சமயத்தில் தமிழ்நாட்டில் ராவணன் அப்படிங்கிற ஹேஷ்டாக் தான் ரொம்ப பரவலாக வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு. அந்த அளவுக்கு ராவணனுக்கான இன்னொரு பார்வை, ஒரு பாசிட்டிவான பார்வை அப்படிங்கிறது தமிழர்கள் மத்தியில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் தீபாவளி பண்டிகைக்கும் ராவணனுக்குமே பெரிய அளவுக்கான தொடர்பு அப்படிங்கிறது இருக்குது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தீபாவளி அப்படின்னா என்ன அப்படின்னு போய் கேட்டோம் அப்படின்னா, நரகாசுரன் ஒரு அரசரன் தான், அவனை கிருஷ்ணர் கொன்னாரு, அதை தான் தீபாவளின்னு கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வட இந்தியாவில் போய் கேட்டிங்கன்னா அவங்க தீபாவளிக்கு வேற ஒரு அர்த்தம் சொல்லுவாங்க. ராமர் வந்து ராவணனை கொன்னதுக்கு அப்புறமா மறுபடியும் அயோத்தியாவுக்கு திரும்ப வந்தார். அப்படி அவர் அயோத்திக்கு திரும்ப வந்த அந்த நாளை தான் தீபாவளின்னு நாங்கள் கொண்டாடுறோம். பட்டாசு வெடித்து புத்தாடை உடுத்தி உணவுகளையும் விருந்துகளையும் கொடுத்து அதை விமர்சையாக நாங்கள் கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ராவணனை கொன்று ராமர் திரும்ப வந்த நிகழ்வு. அதே மாதிரி விஜயதசமி நாள் அப்படின்னு சொல்லி நாம் இங்கே ஒரு விழாவை கொண்டாடுவோம். அந்த விழாவுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், துர்க்கை அம்மன் வந்து மகிஷாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை வந்து கொன்ன நாள் தான் வந்து இந்த விஜயதசமி நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே சமயத்தில் வட இந்தியாவில் போய் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா, ராவணனை ராமன் வதம் செஞ்ச நாள் தான் இந்த விஜயதசமி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் அவங்க அதை விஜயதசமின்னு சொல்ல மாட்டாங்க, தசரான்னு சொல்லுவாங்க. இந்த தசரா பண்டிகை அப்போ ரொம்ப பெரிய ஜைஜான்டிக் சைஸில் வந்து ராவணனுடைய உருவத்தை வந்து உருவாக்கி அதில் நெருப்பை வந்து அம்பில் எய்து அந்த மொத்த உருவத்தையுமே எரித்து வந்து கொண்டாடுவாங்க இந்த தசரா பண்டிகையை. ஸோ அவங்களுக்கு அந்த பண்டிகையும் ராவனுடைய இறப்பு சம்மந்தப்பட்டது தான், தீபாவளியும் அவங்களுக்கு ராவணனுடைய இறப்பு சம்மந்தப்பட்டது தான். ஆனால் நமக்கு அது ஒரு புதிய விழாவாக கொண்டாடப்படுது. இன்னும் சொல்லப்போனால் சின்ன வயசில் எனக்கே ஞாபகம் இருக்குது, தீபாவளி அப்படிங்கிறத ராவணனுடைய இறப்பை தான் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னதான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறமா லேட்டராக தான் இந்த அடாப்டேஷன் நமக்கு மனசில் பதிய ஆரம்பிச்சது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ இந்த ராவணன் யார்? தமிழர்களுக்கும் ராவணனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு தான் என்ன? ராமாயணத்தின் அடிப்படையில் விஸ்ரவா அப்படிங்கிற ஒரு பார்ப்பன முனிவருக்கும் கைகாசி அப்படிங்கிற இன்னொரு அரசிக்கும் பிறந்த ஒரு குழந்தை தான் ராவணன். கல்வியில் சிறந்தவனா, வீணை வாசிப்பு மாதிரியான பல கலைகளில் கைதேர்ந்தவனா ராவணன் முன்னிலைப்படுத்தப்படுறார். அப்படிப்பட்ட ராவணன் மிகப்பெரிய சிவபக்தர். சிவபக்தனாகவும் பல திறமைகளை உள்ளடக்கியவராகவும் இருக்கக்கூடிய ராவணன் அவருடைய அரசாட்சி எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மிக அற்புதமான ஒரு அரசாட்சியாக இருந்துச்சு. லங்கா அவருடைய ஆட்சியின் கீழே மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்த ஒரு நாடாக இருந்துச்சு. அழகான கட்டடங்கள் அங்கே நிரம்பி இருந்துச்சு. அந்த நாடே வந்து செல்வ செழிப்பு நிறைந்த ஒரு நாடாக பார்க்கறதுக்கு அற்புதமாக தெரிஞ்சுது அப்படிங்கிறது தான் ராமாயணம் சொல்லக்கூடிய செய்தி. அப்படிப்பட்ட அந்த நாட்டுடைய ஒரு சில பகுதிகளை தன்னுடைய வாளில் வந்து நெருப்பு பற்ற வைத்து ஹனுமார் வந்து தீக்கிரையாக்கினார் அப்படிங்கிறதும் ராமாயணம் வந்து பதிவு செய்யுது. அதாவது ராவணனுடைய ஆட்சி காலகட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப செழிப்பான ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆட்சியாக இருந்திருக்கு அப்படிங்கிறத ராமாயணம் பதிவு செய்யுது. அப்படிப்பட்ட அந்த ராவணன் உண்மையிலே வாழ்ந்த ஒருத்தரா? எப்படி அவர் வாழ்ந்தார்? எந்த இடத்துல அவர் வாழ்ந்தார்? ராமாயணத்தின் அடிப்படையில் நமக்கு புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, இலங்கை அப்படிங்கிறதா ராமாயணம் சொல்லக்கூடிய லங்கா. அந்த இலங்கை அடையிறதுக்கு கடல் மேலே வந்து கற்களை போட்டு ராமர் வந்து போய் ராவணனோட சண்டை போட்டு சீதையை மீட்டு கொண்டு வந்தார் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கக்கூடிய ஒன்று. அப்படி பார்த்தோம் அப்படின்னா இலங்கையில் ராவணன்கிற ஒரு அரசன் ஆட்சி செஞ்சுருக்கணும். அப்போது எந்த காலகட்டத்தில் அவர் ஆட்சி செஞ்சார்? இல்லை எந்த அரசரை ராவணன் அப்படின்னு நம்ம குறிப்பிடக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது இருக்குது. இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ராமாயணத்தை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கணும். அதாவது ராமாயணத்தை வால்மீகி தான் முதல்ல எழுதினாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்போ வால்மீகி எழுதுனது எந்த காலகட்டம்? அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி நம்ம ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா எந்தெந்த அரசர்கள் ராவணன்கிற பேரில் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு கிடைக்கலாம். இல்லை வேற ஒரு பேர் கொண்ட அரசருக்கு ராவணன் அப்படிங்கிற ஒரு புனைப்பெயர் கூட இருக்கலாம். அப்போ அவர் யார் அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அவர் எந்த பகுதி ஆட்சி செஞ்சார் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ண முடியும். அதனால் வால்மீகி ராமாயணம் எந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தேடணும் அப்படின்னா அதில் பல குழப்பமான தகவல் தான் நமக்கு கிடைக்குது. தோராயமாக கிமு மூணாம் நூற்றாண்டுலேருந்து நான்காம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் இந்த வால்மீகி ராமாயணம் அப்படிங்கிறது எழுதப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்பலாம். அப்படி ஒரு நம்பிக்கையின் அடிப்படை நம்ம எடுத்தோம் அப்படின்னா, இப்போ அதுக்கு முந்தின காலகட்டங்களில் என்ன அரசர்கள்லாம் ராவணன்கிற பேரில் வாழ்ந்தாங்க அப்படிங்கிற தேடலுக்கு நம்ம போக முடியும். நான் இந்த வீடியோடைய ஆரம்பத்தில் சொன்னேன், வட இந்தியாவில் ராவணனுடைய இறப்பு அப்படிங்கிறதா தீபாவளியாகவும் தசராவும் கொண்டாடப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஆனால் தமிழ்நாடு மாதிரியான தென்னிந்திய மாநிலங்களில் இதோடைய புரிதல் அப்படிங்கிறது வேற. அப்படி பார்க்கும்போது வட இந்தியாவில் இருந்து ஒரு அரசர் இங்கே வந்திருக்கலாம், தென்பகுதியில் அவர் இன்னொரு அரசரோட போரிட்டிருக்கலாம், அந்த போரின் அடிப்படையில் ராமாயணம் அப்படிங்கிறது எழுதப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற புரிதலோட நாம் இதை அணுகணும் அப்படின்னா, இப்போ ராவணன் எந்த இடத்துல ஆட்சி செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும். வால்மீகி ராமாயணத்தில் ராவணன் எப்படிப்பட்டவர், எப்படி இருப்பார் அப்படிங்கிற ஒரு உருவ அமைப்புங்கிறது அவர் டெஃபினேஷன்ஸ் வந்து தரார். அந்த ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் அவர் எப்படி சொல்கிறாருன்னா, அவனுக்கு பத்து தலை இருந்துச்சு, இருபது கைகள் இருந்துச்சு, கண்ணு சிவப்பாக இருந்துச்சு, அவனுடைய உடல் வந்து கருஞ்சிவப்பில் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு குறிப்பை தரார். ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இந்த கருஞ்சிவப்பு உடல் அமைப்பு அப்படிங்கிறது தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தென்னிந்தியர்களுக்கு அதிகமாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அப்போது தென்னிந்தியாவில் தான் அவர் வந்து ஆட்சி செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் எடுத்துக்கலாம். அப்படி எடுத்தோம் அப்படின்னா எந்த பகுதியில் அவர் ஆட்சி செஞ்சார்? இலங்கைக்கு தான் ராமன் போகிறாரு, அங்கே தான் வந்து சண்டை போடுறாரு அப்படிங்கிறத ராமாயணம் சொல்லுது. இப்போ இலங்கையில் அதற்கான அடையாளங்கள் இருக்கா? இலங்கையில் வாழ்ந்த எந்த அரசர் ராவணனாக குறிப்பிடப்பட்டார்? அது பாண்டிய அரசரா, சோழ அரசரா, சேர அரசரா அப்படிங்கிற கேள்விங்கிறது வரும். ஆனால் இந்த கேள்விக்கெல்லாம் முன்னாடி கிமு மூன்றுலேருந்து நான்கு நூற்றாண்டுக்கு முன்னாடி இந்த பகுதியில் யார் ஆட்சி செஞ்சிருப்பா அப்படிங்கிற தேடலோடு நம்ம போனால் ஒரு ஆன்சர் கிடைக்கலாம். அந்த டைமில் பாண்டிய அரசர்கள் அங்கே ஆட்சி செஞ்சுருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதை விட முக்கியமாக அங்கே நாகர்கள் அப்படிங்கிறவங்க இருந்தாங்க. இந்த முடிநாகர்கள் அப்படிங்கிறவங்க வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத இலங்கையுடைய வரலாறை சொல்லக்கூடிய மகவாம்சம் வந்து தெளிவாக சொல்லுது. அதாவது கிமு ஐநூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து ஐநூற்றி நான்கு காலகட்டத்தில் ஆட்சி செஞ்ச விசயன் அப்படிங்கிற அரசனுக்கு முன்னாடி இங்கே முடிநாகர்கள் அப்படிங்கிறவங்க தான் இந்த பகுதியை ஆட்சி செஞ்சாங்க அப்படிங்கிற குறிப்பை தருது. இந்த முடிநாகர்கள் அப்படிங்கிற ஒரு இனத்தார் வந்து வாழ்ந்திருக்காங்க. அதற்கான குறிப்பு நமக்கு சங்க பாடல்ல இருந்து கூட கிடைக்குது. முரஞ்சியூர் முடிநாகராயர் அப்படிங்கிற ஒரு கவிஞர் வந்து சேர மன்னனான உதியஞ்சேரலை வந்து புகழ்ந்து பாடியிருக்கார். அந்த பாடலை ஏற்றுன அவருடைய பேர்ல இருந்து முடிநாகரர் அப்படிங்கிற ஒரு இனம் வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இவங்களுடைய வழிதோன்றர்கள் இன்னைக்கும் இலங்கையில் ஒரு சில இடங்கள்ல வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த முடிநாகர்கள் வணங்கின கடவுள் யாருன்னு பார்த்தா நாகம். நாகம் தான் அவங்களுடைய முதன்மையான தெய்வமாக இருந்திருக்கு. அதுவும் ஒரு தலை நாகத்தையும் வழிபட்டிருக்காங்க, ஐந்து தலை நாகத்தையும் வழிபட்டிருக்காங்க, பத்து தலை நாகத்தையும் வழிபட்டிருக்காங்க. இந்த இனத்தை சார்ந்த அரசர்கள் அவங்களுடைய முடி இருக்கும்ல, அதாவது கிரீடம் இருக்கும் இல்லையா, அந்த கிரீடம்ல பாம்பின் தலை தெரிகிற மாதிரியான கிரீடத்தை வந்து வச்சிருக்காங்க. இதை வச்சு நம்ம பார்க்கும்போது பத்து தலை ராவணன், பத்து தலை ராவணன்னு சொல்லப்படுறது ஒருவேளை தன்னுடைய கிரீடத்துல பத்து தலை கொண்ட பாம்பின் ஒரு உருவத்தை பொறிச்சு வச்சிருக்கிறதுனால ராவணனுக்கு அந்த பேர் வந்திருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆனால் இது ஒரு அசம்ஷன் தான், இதுக்கு வரலாற்று ரீதியான சான்று அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ராவணன் அப்படிங்கிறவன் ஒரு பாண்டிய மன்னன், இன்னும் சொல்லப்போனால் நிலவழுதி பாண்டியன் அப்படிங்கிற ஒரு பாண்டிய மன்னன் தான் அவன், அவனுடைய பேர் தான் ராவணன். அவன்தான் வந்து பெரிய அளவுக்கு ஒரு பெரும் போரை வந்து வட இந்தியர்களை நோக்கி நடத்தினான், அதன் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது தான் இந்த ராமாயணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் தீபாவளி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? தீபாவளி அன்னைக்கு நாம் எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம். அதே மாதிரி சாமிக்கு உணவை வந்து படைப்போம். அந்த படைத்த உணவை சாமி கும்பிட்டுட்டு எடுத்து சாப்பிடுவோம். இது எல்லாமே இறந்தோருக்கு நாம் நினைவு நிகழ்வு எடுக்கும்போது செய்யக்கூடிய சடங்குகள். வீட்டில் யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு சாமி கும்பிடணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இதே விஷயத்தை தான் பண்ணுவீங்க. எண்ணெய் தேய்ச்சி குளித்து சாமிக்கு படையல் வச்சுட்டு அந்த சாப்பாடை கொஞ்சம் எடுத்து சாப்பிட்ற வழக்கம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஒரு பெரிய மன்னன், நம்மளுடைய தமிழ் மன்னன் ஒருத்தன் ஆட்சி செஞ்சுருக்கான். அவனுடைய மறைவை வந்து நாம் வந்து நினைவு படுத்திக்கிறோம். அதை தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கும் வந்து நீத்தார் கடமையாக நம்ம செய்கிறோம். ஸோ ராவணனை நம்ம நினைவு கூர்றோம், ராவனுடைய இறப்பை நம்ம கொண்டாடலை அப்படிங்கிறத இதன் அடிப்படையில் சொல்லுவாங்க. அதுதான் அந்த பாண்டிய மன்னனுடைய கதை அப்படின்னு வரும். இது நரகாசுரனுடைய கதைக்குமே சொல்லுவாங்க. நரகாசுரன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு தமிழ் அரசர், அவருடைய மரணத்தை தான் நம்ம வந்து இப்படி நினைவு கூர்றோம், நாம் வந்து அதை கொண்டாடலை அப்படிங்கிறதையும் சொல்லுவாங்க. இப்போ நரகாசுரனை ஒதுக்கி வச்சுருவோம், ராவணன் மேட்டருக்கு மட்டும் வருவோம். ஸோ ராவணன் வந்து ஒரு பாண்டிய மன்னன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதற்கான குறிப்புகள் எங்கேயாவது இருக்கான்னு பார்த்தா இல்லை. இலங்கையில் ராவணன் இருந்ததற்கான அடையாளங்கள் அப்படின்னு பல பகுதிகள்ங்கிறது இருக்குது. அங்கே ராவணன் நீர்வீழ்ச்சி அப்படிங்கிற ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது, ராவணன் கட்டிய கோயில் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது, ராவணனுக்குன்னே இருக்கக்கூடிய கோயில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ராவணனுடைய கோட்டை இதுதான் அப்படின்னு சிகிரியா அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து சொல்லுவாங்க. இந்த சிகிரியா அப்படிங்கிறது ஒரு பெரிய மலை மேலே இருக்கக்கூடிய கோட்டை மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த கோட்டை அப்படிங்கிறது கிபி ஐந்தாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் அரசாண்ட காஷியப்பா அப்படிங்கிறவர் கட்டி எழுப்பியிருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோட்டை இருக்கக்கூடிய இடத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய கோட்டைங்கிறது இருந்துச்சு. அது ராவணன் கட்டிய கோட்டை. ராவணன் இங்கிருந்து தான் இலங்கையவே ஆட்சி செஞ்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் இப்போ இன்டர்நெட்டில் போய் தேடி பார்த்தீங்கன்னா கூட ராவணன் கோட்டை எது அப்படின்னு தெரியும்னா இந்த சிகிரியா மலை அப்படிங்கிறதான் வரும். ஆனால் இந்த சிகிரியா மலையில் ஏகப்பட்ட குகைகள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த குகைகள் எல்லாமே சமண துறவிகள் வாழ்ந்த குகைகள். இந்த குகைகளில் நிறைய எழுத்து பொறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அங்கே மனிதர்கள் கற்கருவிகளை வச்சு அந்த குகைகளில் வாழ்ந்திருக்கலாம் அப்படிங்கிற குறிப்புகள் கூட நமக்கு கிடைக்கிது. ஆனால் இவ்வளவும் கிடைச்ச அந்த இடத்துல ராவணன் அங்கே வாழ்ந்ததற்கான எந்த அடையாளமும் கிடைக்கல. ஒருவேளை ராவணன் அந்த பகுதியில் யாருக்காவது உதவி இருந்தார்னா, அங்கே ஒரு சமண முனிவருக்கு ஒரு குகையை ஒதுக்கி கொடுத்துருந்தாருன்னா அதில் கல்வெட்டு பொறிச்சு வச்சிருப்பாப்லே, அந்த கல்வெட்டுங்கிறது கிடைக்கல. ராவணனுடைய அங்கே ஒரு கோட்டை இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் அப்படிங்கிறதும் நமக்கு கிடைக்கல. இலங்கையில் இருக்கக்கூடிய பல பகுதிகள்லையும் இதான் நிலைமை. ஸோ ராவணனுடைய ஆண்ட நிலம் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக அங்கே ஒரு சில இடங்கள் இருக்குது. ஆனால் அது உண்மையிலேயே ராவணனால தான் உருவாக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத உறுதியாக சொல்கிறதுக்கான ஹிஸ்டாரிக்கல் ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கல. ஆனால் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ராவணனுடைய உண்மையான பெயருங்கிறது சிவதாசன், அவனுடைய இன்னொரு பெயர் அப்படிங்கிறது நிலவழுதி பாண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்படி சொல்கிறாங்க இல்லையா, இதுக்கும் ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. இப்படி ஒரு பாண்டிய மன்னன் இருந்தார், அவருடைய பேர் ராவணனுங்கிறது சொல்லப்பட்டுச்சு, அவர் ஒரு பெரும் போரை வந்து சந்திச்சார் அப்படிங்கிறதுக்கான எந்த குறிப்புமே நமக்கு கிடைக்கல. ஆனால் ஒரே ஒரு கல்வெட்டுங்கிறது நமக்கு கிடைக்குது. அது வால்மீகி ராமாயணத்தில் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயத்தோட தொடர்பு படுத்துகிற ஒன்றா இருக்குது. அதில் பாண்டியர்களும் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அது என்ன கல்வெட்டு? சின்னமனூர் அப்படிங்கிற பகுதியில் காப்பர் பிளேட்ஸ் கிடச்சிது. அந்த காப்பர் பிளேட்டில் ஒரு பிளேட்டில் இந்த மன்னன், இந்த பாண்டிய மன்னன் வந்து பத்து தலை கொண்டவனை சமாதானம் பண்ண வச்சான், அவனை அமைதிப்படுத்தினான் அப்படிங்கிற குறிப்புங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த பாண்டிய மன்னன் கிட்ட ஒரு பெரும் ஆயுதம்ங்கிறது இருந்துச்சு. அதாவது ஒரு ஹெவன்லி வெப்பன் அப்படிங்கிறது இருந்துச்சு. அந்த ஆயுதத்தை பார்த்து ராவணனே பயந்தார். பயந்ததுனால நான் சமாதானத்துக்கு உடன்படுறேன்னு சொன்னாருங்கிற மாதிரியான குறிப்புங்கிறது அதில் வருது. இது ஒன்று தான் பாண்டியர்களுக்கும் ராவணனுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பாக அந்த காப்பர் பிளேட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, பாண்டியர்கள் எந்த இடத்துலையுமே ராவணன் தங்களுடைய வம்சாவளியை சார்ந்தவன், எங்களுடைய மூதாதையர் அப்படிங்கிறத அவங்க குறிக்கவே இல்லை. இந்த ராவணன்கிறவன் எங்களை பார்த்து பயந்தான், அவனை சமாதானம் பண்ணதே நான் தான் அப்படின்னு ஒரு பெருமை பாடலாக சொல்லக்கூடிய விஷயமாக தான் இந்த காப்பர் பிளேட் அப்படிங்கிறது பதிவு செய்யுது. சரி, ராவணன் அப்படிங்கிறவன் இங்கே வாழ்ந்திருக்கான் அப்படிங்கிறதுக்கான குறிப்பு ஏதாவது இருக்கா? இல்லைன்னா சங்க பாடல்களில் ஒரு அரசனை புகழ்ந்து பாடுறாங்கன்னா அந்த அரசனுடைய மூதாதையர் அப்படின்னு ஏதாவது ஒரு இடத்துல ராவணனுடைய குறிப்பு வருதா அப்படின்னு பார்த்தா இல்லை.
வரக்கூடிய குறிப்புகள் எல்லாமே ராமனை ஒட்டி வரக்கூடிய குறிப்புகளாக இருக்குது, இல்லை ராமனை நெகட்டிவ் ஆஸ்பெக்டில் சொல்லக்கூடிய குறிப்புகளாக இருக்குது. கம்ப ராமாயணம் அப்படிங்கிறது பதினோராம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு முன்னாடியே தமிழர்களுக்கு ராமாயணம் அப்படிங்கிறது பரிச்சயமான ஒன்று தான். அதாவது கம்பர் ராமாயணம் எழுதி தான் நமக்கு அறிமுகமாகலை, அதுக்கு முன்னாடியே ராமாயணம் அப்படிங்கிறது நமக்கு அறிமுகமான ஒன்றா தான் இருந்திருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சிலப்பதிகாரத்தில் ஒரு ஓமை அப்படிங்கிறது வரும். அயோத்தியை விட்டு ராமர் போனப்போ அயோத்தியே எப்படி துக்கமாக இருந்துச்சோ அதே மாதிரி கோவலன் புகாரை விட்டு கிளம்பும்போது புகாரே துக்கமாச்சு அப்படிங்கிறத சொல்ல வர விதமாக அந்த ஓமையை வந்து இளங்கோவடிகள் வந்து பயன்படுத்தியிருப்பார். அதே மாதிரி தான் புறநானூறு, அகநானூறு, மதுரை காஞ்சி, பரிபாடல் அப்படிங்கிறதுலையும் ராமாயண கதாபாத்திரங்கள், ஊர் பெயர்கள் இதெல்லாம் வந்து பயன்படுத்தப்படுது. இது எல்லாத்துலேயுமே ராமனுடைய குறிப்புகள்ங்கிறது வருது, இல்லை ராவணனை நெகட்டிவாக காட்டக்கூடிய குறிப்புகள் அப்படிங்கிறது வருது. எங்கேயுமே ராவணனை போற்றி புகழ்ந்து பாடி ராவணனை பெருமைப்படுத்தக்கூடிய விதமாக ராவணனுடைய வம்சாவளி நீங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக எங்கேயும் வரல. ஒரு சில இடங்களில் வேணால் அது மாறலாம். பக்தி இலக்கியங்களில் அது மாறுது. பக்தி இலக்கியங்களில் சிவனுடைய மிக சிறந்த பக்தராக ராவணன் வந்து காட்டப்படுறார். அந்த மாதிரி நீங்களும் இருக்கணும்னு சொல்லக்கூடிய விதமாக அந்த பாடல்களில் ராவணனுடைய பெயருங்கிறது பயன்படுத்தப்படுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா திருஞான சம்பந்தர் வந்து ராவணன் மேலது நீரு அப்படின்னு குறிப்பிடுறார். அதாவது ராவணன் மிகப்பெரிய ஒரு சிவதாசன் அப்படிங்கிறத வந்து அந்த இடத்துல பதிவு செய்கிறார். இப்படி ராவணனை பற்றிய ஒரு சில பாசிட்டிவான குறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு பக்தி இலக்கியத்திலிருந்து தான் கிடைக்கிது. ஸோ தமிழ் இலக்கியத்தில் ராவணனுக்கான இடம் அப்படிங்கிறது குறைவாக தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது ராவணன் அப்படிங்கிறவன் தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு அரசனா, தமிழ் அரசனா, தமிழனா அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது எழும்புது. அப்போ அந்த தேடலுக்குள்ளே நம்ம பயணிக்க ஆரம்பிப்போம். ராமாயணத்தை இன்னும் கொஞ்சம் அலசுனா நமக்கு உண்மையான பதில் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கலாம். ராமாயணம் அப்படிங்கிறது என்ன? பொதுவாக அது ரெண்டு பேருக்கு நடுவில் நடந்த சண்டை, அதுவும் சீதையை வைத்து நடந்த சண்டை அப்படின்னு பார்த்தாலும் அதோடைய ஐடியாலஜி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா வைணவம் வெர்சஸ் சைவம். வைணவ மதமும் சைவ மதமும் பெருங்காலகட்டத்துக்கு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டாங்க. நாங்கள் தான் உயர்ந்தவங்க, நாங்கள் தான் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விதமாக ஒரு பெரும் சண்டை அப்படிங்கிறது வரலாற்றில் நடந்திருக்கு. அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு இலக்கியம்தான் இந்த ராமாயணம் அப்படிங்கிற ஒரு இலக்கியம் அப்படிங்கிற ஒரு பார்வையில் நம்ம அணுகணும் அப்படின்னா, ராமன் வந்து விஷ்ணுவுடைய அவதாரம், ராவணன் வந்து சிவனுடைய பக்தன். ஸோ சிவ பக்தனை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராமன் வந்திருக்காரு அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா சிவனையே ராவணன் கோவப்படுத்தினாரு, அதுக்கப்புறமா சிவன் வந்து அவரை மன்னிச்சாரு அப்படிங்கிற கதைகள் ஆகட்டும், அதே மாதிரி புராண நம்பிக்கைகள் ஆகட்டும், அதெல்லாம் அதுக்கப்புறமான காலகட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஒன்று. அதாவது சைவமும் வைணமும் ஓரணியில் ஒன்று சேரும் பொழுது உருவாக்கப்பட்ட கதையாடல்களாக அது இருக்கலாம். ஸோ அந்த அடிப்படையில், அதாவது வைணவமுக்கும் சைவத்துக்கும் நடுவில் நடந்த சண்டை அப்படிங்கிற அந்த அடிப்படையில் ராமாயணத்தை இன்னும் நம்ம அலசி பார்த்தோம் அப்படின்னா, ராமாயணத்தில் சொல்லப்படக்கூடிய அந்த இலங்கை அப்படிங்கிறது எங்கே இருக்குது, ராவணன் ஆட்சி செஞ்ச அந்த பகுதி எங்கே இருக்குது அப்படிங்கிற தேடலுக்குள்ளே நம்ம பயணிக்க ஆரம்பிக்கலாம். அந்த தேடலுக்குள்ளே போனோம்னா நமக்கு இன்னும் பல சுவாரஸ்யமான கதவுகள் அப்படிங்கிறது திறக்குது. மகாராஷ்டிராவில் கட்சோர்லி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது, ஒரு கிராமம் இருக்குது. இங்கே ஒரு திருவிழா அப்படிங்கிறத கொண்டாடுறாங்க. குறிப்பாக தசரா டைமில் இந்த திருவிழா அப்படிங்கிறது வரும். இந்த திருவிழா டைமில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய யானை பொம்மையை செஞ்சு அந்த பொம்மை மேலே அவங்களுடைய கடவுளை வந்து அமர்த்தி வச்சு தேர் இழுக்கிற மாதிரி வீதிகள் தோறும் இழுத்துட்டு போகிறாங்க. அந்த கடவுள் வேற யாரும் இல்லை, ராவணன். ராவணன் தான் எங்களுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கை. அங்கே இருக்கக்கூடிய அந்த மக்கள் பழங்குடியின மக்கள், கோந்த் அப்படிங்கிற ஒரு பழங்குடியினத்தை சார்ந்தவங்க. அவங்க பேசக்கூடிய மொழியும் கோந்த் அப்படின்னு தான் அழைக்கப்படுது. இந்த மக்கள் ராவணன் எங்களை ஆட்சி செஞ்ச ஒரு அரசன், எங்களுக்கு எதிராக ஒரு பெரும் படையை திரட்டிக்கிட்டு ஒரு வடதிசையிலிருந்து ஒருத்தங்க வந்தாங்க, அவங்களை எதிர்த்து நின்ற ஒரு மன்னன் இவன், அவனை தப்பு தப்பாக இவங்க எல்லாரும் சொல்கிறாங்க, ஆனால் அவன் தான் எங்களுக்கான குலதெய்வம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. தசரா அன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பலரும் ராவணனுடைய சிலையை எரிக்கணும்னு போகக்கூடிய சமயத்தில் இவங்க ராவணனை கொண்டாடி கும்பிடுற ஒரு வழக்கத்தில் இருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, இந்த மாதிரி பல ஊர்களில் ராவணனை தெய்வமாக வணங்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருக்குது. உத்தரப்பிரதேசத்தில் பிஸ்ரக் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவங்க ராவணன் இங்கே தான் பிறந்தாரு, அவர் தான் எங்களுடைய மூதாதையர் அப்படின்னு சொல்கிற வழக்கத்தில் இருக்காங்க. கான்பூரில் பார்த்தீங்கன்னா நூறு ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு ராவணன் கோயில் அப்படிங்கிறது இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் ராவணனுக்கு அங்கே சிறப்பு விழா அப்படிங்கிறத எடுக்கிறாங்க. ராஜஸ்தானில் ஜோத்பூர்லேயும் ஒரு சில இடங்களில் ராவணனை தெய்வமாக வணங்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருக்குது. விதிஷா அப்படிங்கிற இடத்துல ராவணனுக்குன்னு ஒரு சிறப்பு கோயில் இருக்குது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தசரா அன்னைக்கு ராவணனை இங்கே முக்கியமாக வழிபடக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்படி பல இடங்களில் ராவணனுக்கான வழிபாடு அப்படிங்கிறது இருக்கிறத நம்ம பார்க்கும்போது இந்தந்த பகுதிகளில் ராவணன் அப்படிங்கிற ஒரு மன்னன் வாழ்ந்திருக்கான், அந்த மன்னனை இவங்க வணங்கக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறதும் இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். அதுவும் பழங்குடியின மக்கள் மத்தியிலே அந்த வழக்கம் இருக்குது அப்படிங்கிறதுனால ரொம்ப தொன்மையான காலத்தில் இருந்தே இறை வழிபாடாக ராவணன் வணங்கப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஒரு இனத்துடைய குல தெய்வமாகவே ராவணன் இருக்கான் அப்படின்னா அப்போ அந்த இனத்துக்கு அந்த தெய்வம் எந்த அளவுக்கு நெருக்கமான ஒன்றா இருந்திருக்கணும், எவ்வளவு தொன்மையான ஒரு காலத்துல இருந்து இருந்திருக்கணும் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங் நமக்கு வரும். அப்படி பார்க்கும்போது ராவணன் அந்த பகுதிகளை சார்ந்தவனா, வட இந்திய பகுதிகளில் தான் ராவணன் வந்து வாழ்ந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற கேள்விங்கிறது வரும். அப்போ அவன் ஆட்சி செஞ்ச அந்த இலங்கைங்கிறது எங்கே? தமிழ்நாட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய இலங்கை இல்லைன்னா எந்த இலங்கையை அவன் ஆட்சி செஞ்சான் அப்படிங்கிற கேள்விங்கிறது ஒன்று வரும் இல்லையா? அந்த கேள்வியோடு நம்ம தேட ஆரம்பிப்போம். சங்கலியா அப்படிங்கிறவர் ராமாயணா மித் ஆர் ரியாலிட்டி அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். அதில் ஒரு தியரியை வந்து அவர் முன்வைக்கிறார்.
சோட்டா நாக்பூர் பகுதியில், அதாவது கொஞ்சம் தோராயமாக சொல்லணும் அப்படின்னா சத்தீஸ்கர் ஜார்க்கண்ட் பகுதிக்கு பக்கத்தில் தான் இந்த லங்கை அப்படிங்கிறது இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். இந்த கோந்து மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நம்பக்கூடிய அந்த லங்கா அப்படிங்கிறது மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமர்கந்தக் மலைப்பகுதி தான். ஏன்னா லங்கா அப்படிங்கிறது எங்களுடைய மொழியில் ஒரு மலைக்குன்று, மலைப்பகுதி அப்படிங்கிறது தான் குறிக்கும். ஸோ மலைப்பகுதியை ஆட்சி செஞ்ச ஒரு அரசன் தான் ராமாயணம் சொல்லுது, அது வேற யாரும் இல்லை, எங்களுடைய ராவணன் தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சங்காலியாவும் இதே கருத்தை தான் முன்வைக்கிறார். ஒரு மலைப்பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு நாட்டை ஆண்ட அரசனாக அவன் இருந்திருக்கலாம். அந்த ராவணனுக்கும் ராமனுக்கும் நடுவில் சண்டை அப்படிங்கிறது நடந்திருக்கலாம். இந்த கடலை கடந்தாங்க அப்படிங்கிற வரக்கூடிய குறிப்புங்கிறது ஒரு பெரும் ஏரியா இருக்கலாம், ஒரு பெரிய லேக்காக இருக்கலாம், அது கடல் மாதிரி இருக்கக்கூடிய லேக்காக இருந்திருக்கலாம். அதை வந்து கடந்து போயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறார். ஏன்னா கடலையே கடக்கிறதுங்கிறது ரொம்ப சிரமமான ஒன்று. கடல் மேலே வந்து ஒரு பாலத்தை கட்டி அதில் வந்து இவங்க நடந்து போய் போர் செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால் எடுத்துக்க முடியாது. கடல் மாதிரி இருக்கக்கூடிய ஏரியில் ஒரு மேக் ஷிஃப்ட் பிரிட்ஜ் அப்படிங்கிறத செஞ்சு இவங்க படையோடு அங்கே போய் சண்டை போட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. Which is possible. ஏன்னா இப்போ கூட நீங்கள் ஒரு பெரும் ஏரியை பார்த்தீங்கன்னா அது கடல் மாதிரி இருக்குப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கங்கிறது இருக்கும். நீங்கள் சென்னைக்கு நீர் தரக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரியை போய் பார்த்தீங்க அப்படின்னா அதில் முழுசாக தண்ணி நிரம்பி இருந்ததுன்னா பிரம்மாண்டமாக இருக்கும். இல்லை ஏதாவது ஒரு பெரும் அணைக்கு போங்க, அந்த அணை உச்சியிலேருந்து நீங்கள் வந்து அந்த அணை நீர்த்தேக்கத்தை பார்த்தீங்கன்னாலும் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும், கடலையே பார்த்த மாதிரி இருக்கும். ஒருவேளை அப்படி ஒரு ஒரு பெரும் ஏரியை வந்து ராமர் கடந்து போய் அந்த சண்டை அப்படிங்கிறத போட்டிருக்கலாம். ஸோ இப்படி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்போது ராவணன் ஒரு தமிழன் தான், ராவணன் ஒரு தமிழ் அரசன் தான் அப்படிங்கிற புரிதலுங்கிறது எப்போ வந்திருக்கும், எதனால் வந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விங்கிறது வருது இல்லையா? அந்த கேள்விக்கு நாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு போகணும். பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பார்ப்பனியத்துக்கு எதிராக ஒரு சித்தாந்தம் அப்படிங்கிறது தலையெடுக்க ஆரம்பிக்குது. பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் அப்படிங்கிறது உருவாகுது. பகுத்தறிவு அப்படிங்கிறது முன்வைக்கப்படுது. அந்த பகுத்தறிவு சித்தாந்தத்துல இருந்து அப்புறமா திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிறது தலையெடுக்க ஆரம்பிக்குது. இந்த திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிறது பார்ப்பனிய சித்தாந்தத்துக்கு எதிரான எல்லா நிலைப்பாட்டையுமே எடுக்குது. அதாவது பிரம்மனிக்கலாக என்ன வித கொள்கைகளை முன்வைக்கிறாங்க, என்ன வித ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் உடைக்கக்கூடிய வேலைகளை திராவிடம் அப்படிங்கிறது செய்யுது. இதை நம்ம சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். திராவிட சித்தாந்தம்ங்கிறது வளர ஆரம்பித்த சமயத்தில் பார்ப்பனியம், அதாவது பிராமணிசம் சொல்லக்கூடிய எல்லாத்தையுமே அவங்க எதிர்க்கிறாங்க. அந்த சமயத்தில் ராமாயணம் அப்படிங்கிறது ரொம்ப பரவலாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு இதிகாசமாக இருந்துச்சு. ராமரை வந்து பெரும் அளவில் வந்து வணங்கக்கூடிய மக்கள் வந்து இருந்தாங்க. ஸோ அந்த ராமனுக்கு எதிராக ஒரு கருவியை கையில் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ராவணனை வந்து கையில் எடுக்கிறாங்க.
ராவணன் அப்படிங்கிறவன் ஒரு மிக சிறந்த மன்னன், அவன் ஒரு நல்லவன், அவனை எதிர்த்து சண்டை போட்ட ராமன் வந்து நேர்மையாக அந்த சண்டையை நடத்தலையே அப்படிங்கிற கேள்விகளும் கருத்துக்களும் முன்வைக்கப்படுது. அதுக்கப்புறமா ராவணன் ஒரு தமிழன், ஒரு தமிழ் மன்னன், தமிழனை அவமதிக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு காவியம்தான் இந்த ராமாயணம் அப்படிங்கிற கருத்துங்கிறது முன்வைக்கப்படுது. அயோத்திதாசர் முதற்கொண்டு இந்த கருத்தை வந்து முன்வைக்க ஆரம்பிக்கிறாங்க. ராவணன் மிக சிறந்த நல்லவன் அப்படிங்கிற கருத்தை அயோத்திதாசர் முன்வைக்கிறார். அதற்கப்புறமான காலகட்டத்தில் அண்ணா தான் இது தமிழனுக்கு எதிரான ஒரு காவியம் அப்படிங்கிற கருத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக முன்வைக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல திராவிட நாடு இதழில் அண்ணா இப்படி எழுதுறாரு, ராம லீலா மாதிரி ராவண லீலா அப்படிங்கிறத நடத்தி ராமனை கொளுத்துனா என்ன அப்படிங்கிற கேள்வி கேட்கிறார். வெகு விரைவில் இதே மாதிரி ஒரு ராவண லீலா அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் நடக்கும், நடத்தப்படும் அப்படிங்கிற ஒரு அறைகூவலும் அவர் வந்து விடுறார். கருணாநிதி அவர்களும் அவருடைய எழுத்துல வந்து இதே மாதிரியான கருத்தை வந்து பதிவு செய்கிறார். ஆனால் அதே சமயத்தில் திராவிட சித்தாந்தத்தின் தந்தைன்னு கருதப்படக்கூடிய பெரியார் வந்து ராவணனை கையில் எடுக்கல. அவர் ராமாயணத்தையே எதிர்த்தாரு, ராமரையும் எதிர்த்தாரே தவிர ராவணனை அவர் தொடவே இல்லை. ஆனால் அண்ணாவுடைய வழித்தோன்றல்கள் ராவணனை வந்து கையில் எடுத்தாங்க. ராவணனை வந்து ஒரு ஆயுதமாக ஆக்கி ராமாயணத்துக்கு எதிராகவும் ராமனுக்கு எதிராகவும் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி தான் பாரதிதாசனும் ராவணன் எங்களுடைய மூதோன், எங்களுடைய மூதாதையர் அவர் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பாடலை எழுதினார். பெரியாருடைய மறைவுக்கு அப்புறமா திராவிட இயக்கமும் ராவணனை கையில் எடுத்துச்சு. ராவண லீலா அப்படிங்கிறதெல்லாம் பல இடங்கள்ல வந்து நடத்தினாங்க. அதே சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் திராவிட சித்தாந்தத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்ட புலவர் குழந்தை வந்து ராவண காவியம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து வெளியிடுறார். இது ராமாயணத்துக்கு அப்படியே ஆப்போசிட். ராவணனை ஹீரோவாகவும் ராமனை வந்து வில்லனாகவும் சித்தரித்து எழுதப்பட்ட ஒரு புனைவு. இந்த ராவண காவியம் அப்படிங்கிறதும் திராவிட சித்தாந்தம் எப்படி ராவணனை வந்து ஒரு முழுமையான ஒரு ஆயுதமாக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு மிக சிறந்த உதாரணம். அதுக்கு பிறகான காலகட்டத்தில் தான் தமிழர்களுக்கும் ராவணனுக்குமான தொடர்பு நெருக்கமாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழர்கள் ராவணனை தங்களுக்குள் ஒருத்தராக ஏற்றுக்கிட்டாங்க. அவர் ஒரு தமிழ் அரசராக இருப்பார், பாண்டிய அரசராக இருப்பார் அப்படிங்கிற ஒரு பார்வைங்கிறது உருவாச்சு அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா அதன் பிறகு தான் ராவணன் ஒரு தமிழன் அப்படிங்கிற ஒரு பார்வைங்கிறது ரொம்ப ஆணித்தரமாக பதிஞ்சுது அப்படின்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம மூணு ஆங்கிள் பார்த்துட்டோம் இல்லையா? இந்த மூணு ஆங்கிள்லையுமே இன்றைக்கும் முழுமையான பதில் அப்படிங்கிறது இல்லை. ராவணன் உண்மையிலேயே இலங்கையை ஆண்ட ஒரு பழங்கால அரசரா, நாகர் வம்சத்தை சார்ந்தவராக அவர் இருந்தாரா, இல்லை அவர் வந்து ஒரு பாண்டிய அரசராக இருந்தாரா, இல்லை அவர் உண்மையிலேயே வட இந்தியாவை சார்ந்த அரசராக தான் இருந்தாரா, அவர் ஆட்சி செஞ்ச இலங்கைங்கிறதும் அந்த பகுதியில் இருந்த ஏதோ ஒரு நாடு தானா அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் உறுதியாக முழுசாக நம்மளால் சொல்ல முடியல.
ராமாயணம் அப்படிங்கிறது நடந்த நிகழ்வுகளை பதிவு செய்த ஒரு வரலாற்று சம்பவத்தை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட ஒரு புராணம் அப்படிங்கிற பார்வையில் நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு வரைக்கும் அதில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களை நாம் தொடர்ந்து தேடிக்கிட்டே தான் இருப்போம். அவங்க எந்த பகுதியில் வாழ்ந்திருப்பாங்க, எந்த இடத்துல அவங்களுடைய வாழ்க்கைங்கிறது இருந்திருக்கும், எங்கெங்கே இடங்கள்ல இந்த சம்பவங்கள் நடந்திருக்கும் அப்படிங்கிற தேடல்ங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ராமாயணம் அப்படிங்கிறது ஒரு பெரும் தேடல் கொண்டது. ஏன்னா பல வேர்ஷன்ஸ் ஆஃப் ராமாயணம் அப்படிங்கிறது இருக்குது. எது முதன்மையானது, எந்த இடத்துல இந்த ராமாயணம் தொடங்குது அப்படிங்கிறதே ஒரு பெரும் தேடல் கொண்டது. அப்போது ராமாயணத்தில் சொல்லக்கூடிய மற்ற விஷயங்கள், மற்ற கதாபாத்திரங்கள்லாம் யார் அப்படிங்கிற தேடலும் இன்றைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி தான் ராவணன் பற்றிய தேடல் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். சரி, ஓகே பிக் பஸ், ராவணன் யார், எந்த பகுதியாக அவர் இருந்தார், எப்படிப்பட்டவராக இருந்தார் அப்படிங்கிற அந்த தேடல் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ராவணன் ஒரு தமிழ் மன்னரா, இல்லை வட இந்தியாவில் இருந்த ஒரு மன்னரா, இல்லை இலங்கையில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த ஒரு நாகர் வம்சத்தை சார்ந்தவராக இருந்திருப்பாரா, இல்லை வேற ஒரு பர்ஸ்பெக்டிவ் உங்களுக்கு ஏதாவது இருக்கா? எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.